என்னடா உங்க கொள்கைன்னு கேட்டேன். என்னடா உங்க கொள்கை, என்னடா உங்க கொள்கை அப்படின்னு கேட்டா தளபதி தளபதி.
அட உன்னதாயா.
இதுக்கெல்லாம் யார் காரணம் தெரியுமா?
அப்படி கத்தாதியடா, அப்படி கத்தாதி. எனக்கு கேட்கும்போது தலைவிதி தலைவிதின்னு கேக்குது. அப்படி கத்தாத.
நான் சிரிக்காத சொன்னா எனக்கு அசிங்கமா இருக்குது.
சரா எதுக்குடா வந்திய? T V K T V K T V K T V K.
யார நம்பர்னே தெரியல தாசனா, சனி எப்படி பண்ணிட்டான்.
அணில் குஞ்சு அடி, அணில் குஞ்சு.
சொன்னா உனக்கு இதெல்லாம் வேணான்னு
நான் நினைச்சு கூட பார்க்கலண்ணா.
நினைச்சுக்கிட்டு இருக்கான் தம்பி. நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், சிவன் ஆட்டத்தை நீ சினிமாவில் பார்த்துருப்ப, ஆனா நீ இந்த seeman ஆட்டத்தை பாப்பா பாரு நீ.
நீங்க நினைக்கலாம் ஏதோ ஏதோ கோமாளி மாதிரி ஏதோ என்னவோ பண்ணிட்டு இருக்கானம்மா அப்படின்னு, ஜோக்கர் மாதிரி அப்படின்னு. உண்மையிலே ஜோக்கர் தான். நான் மட்டும் ஜோக்கர் இல்ல, என் தலைவர் நிக்கில் அவர்களும் ஜோக்கர் தான்.